வணக்கம் விவர்ஸ். நம்ம முருகன், திருச்செந்தூர் முருகனை பற்றின விஷயங்கள் தான் அடுத்தடுத்த பார்ட்டில் பார்த்துட்ருக்கோம். இப்போது அவருடைய அந்த கோவிலை ஆங்கிலேயர்கள் எல்லாரும் ரொம்ப ஆக்கிரமிப்பு செஞ்சு அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1648இல். அப்போது ஆங்கிலேயர்களோட ஆட்சி, டச்சுக்காரர்கள்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து பாடங்களில் கூட படிச்சிருப்போம். அவங்களோட ஆட்சியில் தான் இந்த திருச்செந்தூர் எல்லாமே வந்து இருந்தது. அப்போது இந்த முருகன் கோவிலை வந்து பக்தர்களை வழிபட விடாமல் ரொம்ப படுத்தி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டார்ச்சர் எல்லாத்தையும் அனுபவிக்கவே முடியல. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருமா போய் நம்ம மதுரை திருமலை நாயக்கர் இருக்கார் இல்லையா, திருமலை நாயக்கர்கிட்ட போய் அந்த ஊர்க்காரவங்க எல்லாரும் முறையிடுறாங்க. எங்களால் இந்த மாரி ரொம்ப முடியல, சாமியே கும்பிட முடியல, எங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் தான் வந்து ஏதாவது வழி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் சொன்னோன்னே திருமலை நாயக்கர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்களோட வந்து இந்த இடத்த விட்டு நீங்கள்லாம் போயிடுங்க, இல்லைன்னா பெரும் சேதம் ஏற்படும், எல்லா ஆங்கிலேயர்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ண வேண்டியிருக்கோம், போர் புரிஞ்சு அழிக்க வேண்டி வரும், நீங்களாக போயிடுங்கன்னு சொல்லி வார்ன் பண்ணுறாரு. அப்பையும் அவங்க யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. சரின்னு என்ன பண்ணுறாருன்னா, திருமலை நாயக்கர் தன்னோட படைகளோட வந்து அங்கே ஆங்கிலேயர்களுடைய சண்டை போட்டு எல்லாரையும் கோவிலேருந்து வெளியேற சொல்லி டைம் கொடுத்துட்றாரு. அப்போது அவங்க எல்லாரும் சரி, இதுக்கு மேலே நம்மளோட இதெல்லாம் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நம்மளுடைய இதெல்லாம் படைகள்லேருந்து, நம்ம இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா நம்ம இதுவே அழிஞ்சு போயிடும், அதனால் நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருச்செந்தூரில் 2 மூலவர் சன்னதி, அதில் பார்த்தீங்கன்னா சண்முகர், பாலசுப்ரமணியர் அப்படின்னு 2 மூலவர் இருக்காங்க. அதில் சண்முகர் வந்து பயங்கரமாக தங்கத்தால் செஞ்சப்பட்ட சிலை மாதிரி இருக்குது. அதில் வந்து நல்ல பளபளன்னு மின்னுதே. நம்ம நடராஜர் சிலையையும் நம்ம இந்த சிலையையும் போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போயிடணும், நம்ம விற்று காசாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறானுங்கன்னா, அங்கே இருக்கிற ஆங்கிலேயர்கள் எல்லாரும் அந்த சிலைகளை இரண்டையும் இரவோட இரவாக கப்பலில் ஏற்றிக்கிட்டு பாதி தூரத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்காங்க. யாரை? நம்ம சண்முகரையும் நடராஜரையும். அப்போது பாதி தூரம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கடலில் பயங்கரமான சூறாவளி ஏற்படுது, பயங்கரமாக மழை பெய்யுது, அவங்களுடைய கப்பல்லாம் வந்து பயங்கரமாக ஆடுது, அப்படியே முழுகிடுங்கிற நிலமை வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்குது. என்னடா இது திடீர்னு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குதே, எதனால் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இதை நம்ம பார்க்குறோம், பயங்கரமாக சுழல்லாம் வருது, என்ன காரணமாக இருக்கும்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஆங்கிலேயருக்கு என்ன தோணுதுன்னா, ஆஹா, நம்ம வந்து ஆண்டவருடைய சிலையை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், அதனால தான் சண்முகரோட சிலை தான் நம்மளை வந்து இந்த பாடுபடுத்துது, நடராஜரோட சிலையும் சேர்ந்து. அதனால நம்ம இந்த சிலைகளை என்ன பண்ணுவோம்னா இந்த நடுக்கடல்லையே வந்து நம்ம தூக்கி போட்டுட்டு நம்ம போயிட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறாங்க. பண்ணி அந்த கடலுக்குள்ளே இந்த சிலைகள் இரண்டையுமே அவங்க போட்டுடுறாங்க. இந்த சிலைகளை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அங்கே வந்து எல்லா புயல் கியல் எல்லாமே இதாகி அமைதி ஆகிடுது, சாதாரணமாகிடுது. இவங்க வந்து ஊருக்கு தப்பிச்சு போயிடுறாங்க ஆங்கிலேயர்கள்லாம். இப்போ இந்த சிலைகள் எல்லாமே பல வருடங்களாக அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்குது, கடல் தண்ணியிலே இருக்குது. இதை வந்து எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுக்கு சிலையை காணும் காணும்னு ஊருக்குள்ளே எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆங்கிலேயர்கள் எல்லாருமே வந்து வெளியேறிட்டாங்க. கோயிலுக்குள்ளே மக்கள்கள் போய் பிரவேசிக்க ஆரம்பித்து போய் பார்க்கும்போது பார்த்தா ஒரு மூலவர் சன்னதியில் நம்ம சண்முகரை காணும், நடராஜர் சிலையை காணும், என்ன ஆயிருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியாக இருக்கிறவர் வடமலை அப்பன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஆள். அவர் என்ன பண்ணுறாருன்னா தூங்கிட்டு இருக்காரு. அவர் பயங்கரமான முருக பக்தர் வேற. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவரோட கனவுல நம்மளுடைய முருகப்பெருமான் காட்சி தராரு. காட்சி தந்து என்னுடைய சிலையும் நடராஜர சிவன் சிலையும் நடுக்கடலில் இந்த இடத்துல வந்து உள்ளே இருக்குது, அதை வந்து நீ தான் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய கர்ப்பகிரகத்தில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. முருகா, நான் எப்படி கண்டுபிடிப்பேன், இவ்வளோ பெரிய இந்த கடலில் வந்து என்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும் முருகா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போது அந்த முருகன் என்ன சொல்கிறாருன்னா, நீ போகும்போது கப்பலில் ஊர் மக்கள் எல்லாரையுமே நீ அழைச்சிக்கிட்டு நீ மாட்டு போயிட்டே இரு. நீ நடுக்கடல் வரும்போது அந்த இடத்துல எலுமிச்சம் பழங்கள் நிறைய மிதக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருடன், நம்ம கும்பாபிஷேகம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே கருடன் வட்டமிடும் இல்லையா, அதே மாதிரி கருடன் வந்து வட்டமிடும். அந்த இடத்துல நீங்கள் தேடினா இந்த சிலையிலும் ரெண்டுமே கிடைக்கும், நீ எடுத்துகிட்டு வந்து கரையில் சேரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போய்டுறாராம். சரின்னு உடனே இவருக்கு ஒன்றுமே புரியல. சரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு நம்ம வந்து கடலுக்குள்ளே போவோம் அப்படிங்கிறாங்க. ஊர் மக்கள்கிட்ட சொன்னோன்னா எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. என்னது முருகப்பெருமான் கடவுளை வந்தாரா, உன் கனவுல வந்தாரா, என்ன இந்த மாதிரியா சொன்னார், சரி வாங்க நம்ம எல்லாரும் கிளம்புவோன்னு சொல்லி எல்லாரும் கப்பலில் கிளம்புறாங்க. போயிட்டே இருக்காங்க. அப்போது ஐயா எப்படி ஐயா நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நம்ம இவ்வளோ பெரிய கடலில் அப்படின்னு சொல்லும்போது அந்த வடமலையப்பன் அப்படிங்கிற அந்த முருக பக்தர் வந்து சொல்கிறாரு, முருகன் சொல்லியிருக்கார், இந்த இடத்துல எலுமிச்சம்பழமெல்லாம் நிறைய மிதந்து வரும், அதுக்கு மேலே கருட பகவான் பறப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னோடனே இவங்க போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பாதி தூரம் நடுக்கடல் வரும்போது அந்த இடத்துல நிறைய எலுமிச்சம்பழங்கள்லாம் மிதந்து மிதந்து போயிட்டுருக்கு கடல் தண்ணியிலேயே. அப்புறம் மேலே பார்த்தா அந்த கருடன் வட்டமிடுது. ஆஹா, இந்த இடம்தான் முருகப்பெருமான் சொன்ன இடம், இங்கே தான் நம்ம இறங்கி தேடணும்னு சொல்லி எல்லாரும் தண்ணியில் இறங்கி, இந்த முத்து குளிக்கிறவங்க அந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, தண்ணிக்குள்ளே இறங்கி தேடுறாங்க. தேடுனா பல வருடங்களுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த சிலைகள் இரண்டும் அப்படியே கடல் அரிப்புனாலையும் அந்த மீன்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் மோதி இது பண்ணி கொஞ்சம் லேசான ஒரு ஒரு சேதம், லேசான சேதங்கள் ஏற்பட்டு அப்படியே சிலைகள் எல்லாமே கிடைக்கிது. திருப்பி கடலை எடுத்துகிட்டு வந்து அதை சரி பண்ணி திருப்பியும் அந்த மூலவரை கொண்டு போய் கர்ப்ப கிரகத்தில் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் 2 சன்னதியாக வந்து நடக்க ஆரம்பிக்குது பூஜைகள் எல்லாமே. முருகனுக்கு 6 கால பூஜைகள் இன்னைய வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். அந்த முருகன் வந்து தான் சூரபத்மனை அழிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமானை வழிபட்டுட்டு தான் போவாராம். அது வந்து இந்த பின்னாடி இருக்கிற அந்த காம்பவுண்டு சுவர் இருக்கும் இல்லையா, அந்த சுவரில் சிவபெருமானுடைய உருவம் பதிக்கப்பட்டிருக்கான். அந்த உருவத்தை பார்த்து அந்த உருவத்துக்கு வந்து தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறம் தான் முருகனுக்கே காட்டுவாங்களாம். அதை விட இன்னொரு விஷயம், ஒரு ரகசியம் என்னன்னா, அதுக்குள்ளே வந்து முருகனுடைய சன்னதியில் இடது பக்கமாக ஒரு சின்ன ஒரு சுரங்க பாதை மாதிரி ஒன்று இருக்கான் உள்ளுக்குள்ளே. அந்த சுரங்க பாதைக்குள்ளே பஞ்சலிங்கங்கள் வந்து காட்சி தராங்களாம். முருகன் போய் அங்கே வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தான் எந்த விஷயங்களாக இருந்தாலும் போவாராம். அதுக்காக அந்த சுரங்கத்துக்குள்ளே சிவலிங்கமும் இருக்கான். அங்கே வந்து இதுகள் லைட்டு அந்த வெளிச்சம் எதுவும் கிடையாது. அந்த தீபாரதனை காட்டும் போது மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியுமா ஒரு சில நாட்களில். அந்த மாதிரியான ஒரு ரகசியம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வள்ளி குகை அப்படின்னு ஒரு சின்ன குன்று ஒன்று நம்ம அங்கே இருக்குது. இன்றைக்கும் எப்போவுமே நம்ம பார்க்க முடியும் அதெல்லாம். இதில் வந்து கோபுரங்கள் வந்து 5 விதமாக 5 கோபுரங்கள் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் வந்து மற்ற கோபுரங்களை விட வந்து ரொம்ப உயரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல ஏதோ ஒரு தன்மை, அந்த பிரதிபலிப்பு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு அதை எப்போவுமே சாத்தி தான் வச்சுருக்காங்களாம் ராஜா கோபுரத்தை. எப்போது அந்த திறக்கப்படும் அப்படின்னா, நம்ம கூடிய அந்த சஷ்டி திருவிழா 5 நாள் நம்ம விரதம் இருந்து சஷ்டி நடக்கும் இல்லையா, அந்த நாளையில் சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் வந்து தெய்வானையோட காட்சி தருவார் எல்லாருக்கும். அந்த சமயத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த கதவு திறந்திருக்குமா. வேறு எந்த நாளையிலையும் நம்ம அதை நம்ம பார்க்க முடியாதாம். அந்த மாதிரியான ஒரு ஐதீக முறையில் அந்த ராஜகோபுரம் நடையானது இருக்குது.
அதே மாதிரி இன்னும் ஒரு அற்புதங்களை வந்து சிவன் நடத்தியிருக்காரு. அது என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சிட்ருக்கும்போது அந்த திருநெல்வேலி ஜில்லாவோட கலெக்டர், அந்த கலெக்டர் வந்து ஆங்கிலேயர் தான் ஒருத்தர், லூசிங்டன் அப்படிங்கிறவர் தான் அவர். அந்த வந்து என்ன பண்ணுறாருன்னா, முருகனுக்கு வந்து இந்த மாதிரி பயங்கரமாக ஆராதனை இந்த மாதிரியெல்லாம் நிறைய நடக்குது அப்படின்லாம் எல்லாரும் சொல்கிறோன்னே, சரி என்ன தான் நடக்குதுன்னு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாவட்ட ஆட்சியர் இல்லையா, கலெக்டரு, அதனால் வராரு. நம்ம முருகப்பெருமான் அந்த கல்யாண கோலத்தோட அப்படியே காட்சி கொடுத்துட்ருக்காரு, எல்லா பக்தர்களுக்கும் அருள்பாலிச்சிட்ருக்காரு. அந்த சமயத்தில் இவரும் வராரு. வந்தோடனே முருகனுக்கு வந்து நிறைய இதெல்லாம் நடக்குது, அபிஷேகங்கள் நடக்குது, அதுக்கப்புறம் அலங்காரங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் 6 கால பூஜையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு நைவேத்தியங்கள்லாம் வந்து நிறைய நைவேத்தியங்கள் ஆறுது. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பம், கஞ்சி, பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொரி உருண்டை, இது மாதிரி நிறைய நைவேத்தியங்கள் அவருக்கு ஆகுது. அந்த நைவேத்தியங்கள் எல்லாமே முடிஞ்ச உடனே அவங்க முருகப்பெருமானுக்கு ஒரு வெள்ளியாலான ஒரு விசிறியால் அவருக்கு விசிறி விடுறாங்க. அதை தான் இது மாதிரி நம்ம பார்த்துருப்போம் நிறைய கோயில்கள் இப்போ கூட அந்த மாதிரி விசிறி இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே இவருக்கு என்னது விசிறியெல்லாம் வச்சு முருகனுக்கு வந்து விசிறியெல்லாம் விட்றீங்க, உங்கள் முருக கடவுளுக்கு என்ன வேர்க்குதா, எப்போ பார்த்தாலும் வேர்க்குமோ அப்படின்னு சொல்லி கிண்டலாக கேலி பண்ணுறாராம். கேலி பண்ணோன்னே அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் எல்லாருக்கும் கோவம் வருது. நம்ம முருகப்பெருமானை பற்றி இழிவாக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, அவரோட சக்திகள் எல்லாம் புரியாமல் இவர் பேசுகிறாரே, இவர் எவ்வளோ பெரிய மருத்துவர், நம்மளுடைய முருகன் எவ்வளோ நோய்களை எவ்வளோ பேருக்கு தீர்த்து வைக்கிறாரு, எவ்வளோ பேருக்கு வந்து கஷ்டங்களை தீர்க்கிறாரு, இது புரியாமல் இவர் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பேசுகிறதுக்கு எல்லாருக்கும் ஒரே பயம். ஆஹா, இவன் வந்து நம்மளை வந்து இதில் பிடிச்சி ஜெயிலில் போட்டுற போகிறாங்களே, என்ன பண்ணுறது, நம்ம முருகனுக்கு தொண்டு செய்ய முடியாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, இருந்தாலும் இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முன் வந்து ஆங்கிலேயர் அந்த இவர் இருக்கார் இல்லையா, நம்மளுடைய லுசிங்டன், அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், எங்களுடைய முருக கடவுளுக்கு வேர்க்கும், அதனால தான் நாங்கள் விசிறியால் விசிறுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது, முருகனுக்கு வேர்க்குமா அப்படின்னு சொல்லி, சரி எங்கே காட்டுங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இதில் சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கலெக்டருக்கு சொன்னால் காட்டி ஆகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு மேலே அவருக்கு வந்து கவசம் அணிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய அலங்காரம் இதெல்லாம் கலைச்சிட்டு சந்தன அலங்காரத்தோட அப்படியே முருகன் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே வேர்த்து வடிஞ்சிருக்கு அவர் முகமெல்லாம்.
அதை பார்த்து அப்படியே ஆடி போயிட்டாராம் அந்த ஆங்கிலேயர் வந்து. என்ன இது இவ்வளோ பயங்கரமாக உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, நாங்கள் வந்து அந்த சந்தனத்தை பயங்கரமாக தண்ணியே இல்லாமல் அப்படியே ட்ரையாக, அதாவது ரொம்ப கட்டியாக தான் அதில் பூசுவாங்களாம் மேனி ஃபுல்லாக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகும்போது அப்படியே அதுலேருந்து வேர்த்து ஒரு மாதிரியாக ஃபுல்லாக ஈரமாயிடுமா. அதனால அவருக்கு ஒரு கவசம் மேலே சாத்தி அதுக்கு மேலே வந்து பூ மாலை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருப்பாங்களாம். இந்த விஷயத்தை வந்து அவருக்கு அப்போ தெரிய வருது. தெரிஞ்ச உடனே பிரமிப்பாயிடுது. ஐயோ நம்ம தான் ஏதோ தெரியாமல் கேலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை வெளியில் காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே கிளம்பிடுறாரு. இப்போ இங்கேருந்து அவர் கிளம்பின உடனே பார்த்தா வீட்டுக்கு போகிறாரு. அவருடைய மனைவிக்கு பயங்கரமாக சூழ நோய் அப்படின்னு சொல்லி ஒரு வயிறு வலி பயங்கரமாக ஏற்படுதான். அந்த வயிறு வலியை அவர் வந்து எந்த டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயும் அவங்களால க்யூரே பண்ண முடியலையாம். என்னடா இது இப்படி ஒரு மோசமாக இருக்கே, நல்லா தானே இருந்தாங்க நம்ம போகும்போதெல்லாம்னு சொல்லிட்டு தன்னிட்ட வேலை செய்கிற ஒரு வேலைக்காரர் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி நான் போன இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது, நான் இந்த மாதிரியான விஷயங்கள் கேலி பண்ணி இந்த மாதிரி பண்ணினேன், எனக்கு வந்து அதனால வந்து இந்த மாதிரி என் மனைவிக்கு ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, அவரை வந்து சாந்தப்படுத்தணும், அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், முருகன்கிட்ட என்ன மாதிரி செய்யலாம், என்ன செஞ்சால் முருகன் வந்து இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த வேலைக்கு செய்கிறார் இல்லையா, அவர் வந்து முருக பக்தர். அவர் சொல்கிறாரு, நீங்கள் முருகனிடம் சென்று போய் மன்னிப்பு கேளுங்கள், இந்த மாதிரி நான் செஞ்சதெல்லாம் தவறு, என் மனைவியை வந்து குணப்படுத்தி என்னிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க, உங்களால் என்ன விஷயங்களை செய்ய முடியுமோ நீங்கள் கோவிலுக்கு அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் நம்ம முருகரை பார்க்கறதுக்காக இவர் இங்கேருந்து போகிறாரு. போனதுக்கப்புறம் என்ன நடந்தது, இவங்களுக்கு உடம்பு சரியாச்சா இல்லையாங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.